Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்காங்க கூலி படத்து சம்மந்தமாக. இன்னைக்கு காலையில் தான் நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். அந்த படத்தோடைய ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாகவே வந்து ப்ரொமோஷன் பண்ணின்னு இருக்காங்க. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் வார் செகண்ட் பார்ட்டா இல்லை கூலியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஷ் குறித்து அவங்களே பேசி பேசி கூலி படத்தோடைய ப்ரொமோஷன் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணின்னு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த நிலையில தான் அமீர் கான் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அதாவது சமீபத்தில் அவர் வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அதாவது சைனாலெல்லாம் இந்த படம் என்னோட படம் வரப்போகுது, அதை வந்து நீங்கள் ஆதரிக்கணும். ஏன்னா அவர் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு ஹிந்தி படம், அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மாதத்தில் ரிலீஸ் ஆகுது. அதை தொடர்ந்து கூலி படத்துலையும் அவர் நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தையும் சைனாலெல்லாம் அதை ரிலீஸ் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. ஏன்னா சப்ஜெக்ட் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். இது சம்மந்தமாக தான் லோகேஷ் கனகராஜ் கிட்டலாம் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா லோகேஷ் கனகராஜோட டேரக்ஷனில் அவர் நடிக்கிறதாக இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இந்த நிலையில் லோகேஷோடைய இந்த ஈடுபாடு, டெடிகேஷன், சூப்பர் ஸ்டாரோட படம் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இந்த படத்தை நம்ம ஏன் வந்து சைனாலாம் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருக்காரு. அதுக்கு சன் பிக்சர்ஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரச்சனை எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாலிவுட்ல இந்த படத்தை வந்து தானே வந்து சில நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதாகவும், இது சம்மந்தமாக ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் இந்த படத்தோடைய அந்த ஆன் ஆஃப்லைனில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நான் வந்து கலந்துக்கிறேன், அதன் மூலியமாக பாலிவுட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி மீடியாக்கள்லாம் அட்டென்ஷன் பயங்கரமாக இருக்கும். ஸோ பாலிவுட்டில் நம்ம இதை வந்து ப்ரொமோட் பண்ணாக்கா கண்டிப்பாக அந்த படம் ஈஸியாக ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல தான் சன் பிக்சர்ஸ் வந்து அவர் கொடுத்த அந்த அட்வைஸ் வந்து கேட்கல, அதை வந்து நீ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஏன் நல்ல விஷயம் தானே, நம்ம வந்து பாலிவுட்டில் வந்து நல்லா ப்ரொமோஷன் பண்ணால் அது அமீர் கான்லாம் வந்து ப்ரொமோட்லாம் பண்ணும்போது இன்னும் படம் நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் சன் பிக்சர்ஸ் இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அமீர் கான் இந்த படத்தில் நடிக்கிறதே கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக எங்கேயுமே வந்து கூலி படத்தில் அமீர் கான் நடிக்கிறாருன்னு சொல்லவே இல்லை. லோகேஷ் கனகராஜ் மட்டும் தான் அவரோட பிறந்தநாளுக்கு ஒரே ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். ஆனால் இது வரைக்கும் அவங்க அஃபிஷியலாக சொல்லலை ப்ரொடக்ஷன் டீம். அதனால நாங்கள் இந்த படத்தில் அவரோட கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சர்ப்ரைசிங் எலமெண்ட்டாக படத்தில் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். இப்போ இவர் வந்து ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணாருன்னா இவர் இருக்கிறாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதனால அவர் வெளியில் தலை காட்ட வேணாம், அவரோட கேரக்டரை நம்ம அப்படியே கொஞ்சம் சர்ப்ரைசிங்காகவே வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் என்ன நினைக்கிறாருன்னா, வரட்டுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்ம அதை மறைச்சி ஒன்றும் அதில் வந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம மட்டும் தான் இன்னும் சொல்லலை, ஆனால் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சன் பிக்சர்ஸ் கிட்ட. ஸோ அதனால அவங்க ஒரே ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ அமீர் கான் வந்து ப்ரொமோஷனுக்குலாம் யூஸ் பண்ணுறதா வேணாமான்ற ஒரு குழப்பம் தான் இப்போதைக்கு இருக்கு அவங்ககிட்ட. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? அமீர் கான் வந்தாருன்னா நார்த் இந்தியா மீடியாக்கள்லாம் வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சந்திச்சு அங்கே ஏதாவது ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ரொமோஷனில் கலந்துட்டாருன்னா பயங்கரமாக ரீச் இருக்குமா இல்லையா அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.